Taste Daily.
மாதம் மாதம் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்குறதே டிஃபிகல்ட்டாக போயிட்டு இருக்குது. தூய்மை பணியாளர் இவங்களுக்கெல்லாம் இருக்க சுச்சுவேஷன் இப்போ அடுத்து எங்கே எலிவேட் ஆகுதுன்னா, ஆக்சுவல் அரசு ஊழியர்கள் இருக்கான்ல, இந்த கிளாசிக் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்ன்ற ஸ்டேட்டஸில் இருக்கான்ல, அவங்கள நோக்கி போகுது.
அரசு ஊழியர்களுக்கு எம்ப்ளாய்.
ஒரு பொன்னாடை போத்தி ஒரு நினைவு பரிசு கொடுத்து கௌரவமாக அவரை ஏற்றி ஒரு காரில் ஏற்றி அனுப்புவாங்கல்ல, அது எதுவுமே கிடையாது. இந்த நிலைமை இப்போ போக்குவரத்து கழகங்கள் இருக்க இந்த நிலைமை விரைவில் அரசு ஊழியர்களுக்கு வரும்னு அவங்க சொன்னாங்க. அதான் உண்மை. எதனால இந்த நிதிநிலை நெருக்கடி? ஒன்று, சரி, எப்போ இந்த நிதிநிலை நெருக்கடி சரியாகும், எப்போ இது நார்மல்சி வரும் நீங்க சொல்லுங்க. மு.க. Stalin அரசு உடனடியாக வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும்.
இல்லையா?
மிகப்பெரிய சுமைங்க. நீங்க கொடுத்த 1000 ரூபாய் வந்து மகளிருக்கான 1000 ரூபாய் அந்த ஸ்கீமே வந்து நம்ம இங்க பேசியிருக்கோம், அந்த நிகழ்ச்சியோட தொடக்கத்துல பேசணும்.
ஆமாம்.
இது வந்து பொருளாதார ரீதியாக தாக்கு பிடிக்க முடியாத ஸ்கீம். மற்ற எல்லா பிரச்சனையும் விட்டுருங்க, தகுதி உள்ளவங்கன்னு சொல்லிட்டு நீ வந்து கொடுத்த வாக்குறுதியை மீறின, அதுவும் ஆட்சிக்கு வந்து 2 வருஷம் பொறுத்து தான் பண்ண, அதுவே மோசடி, எல்லாம் மோசடி. நாங்கள் வந்தோன்னா வந்து கல்வி கடன் ரத்து, அது இது, சரி எல்லாத்தையுமே மறந்துருப்பா. இப்போ எல்லாத்தையும் மறந்துருக்கு. இப்போ நம்ம முன்னால் நிற்கக்கூடிய ஒரே கேள்வி, தமிழக அரசின் உண்மையான நிதி நிலைமை என்ன?
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார். பொங்கல் பரிசு தொகை கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இப்போ மிகப்பெரிய அளவில் எல்லார் மத்தியிலும் கேள்வி, பெரிய அளவில் மக்கள், பொதுமக்கள், அடித்தட்டு மக்கள்லாம் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கொரோனா காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் வந்து 5000 ரூபாயா கொடுக்கணும், 2500 ரூபா பொங்கல் பரிசு 5000 ரூபாயா கொடுக்கணும்னு சொல்லி திமுகவை சேர்ந்த தலைவர்கள் எல்லாருமே வந்து கோரிக்கையாக வச்சாங்க. முதல்ல Stalin உட்பட எல்லாருமே அப்போது எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கூட வச்சார். ஆனால் இப்போது வந்து ஒரு 1000 ரூபா கூட கொடுக்கல அப்படின்னு இன்னைக்கு வந்து குமுறக்கூடிய, ஏன்னா நம்மளே போய் லைவ்ல நேரடியாக ரேஷன் கடை வாசலில் நின்னே நம்ம போய் பேட்டி எடுத்துருக்கோம் நம்முடைய சேனல் சார்பாக. அவங்க சொல்லக்கூடிய குமுறலையும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அது தந்திருந்தா ஏதோ ஒரு நாளைக்கு நாங்கள் அரிசி வாங்குறதுக்கோ பருப்பு வாங்குறதுக்கோ அல்லது அந்த 1000 ரூபாய்க்கு ஏதாவது சின்ன சின்ன செலவுகளுக்காகச்சும் ஆயிருக்கும் அப்படின்லாம் அவங்க குமுறதை பார்க்க முடியுது. இந்த பொங்கல் பரிசு தொகை கொடுக்கறதுல ஏன்னா இவங்க நிதி பற்றாக்குறையை வந்து காரணம் காட்டினாலும் கூட இந்த விஷயத்துல வந்து ஏதாவது செஞ்சிருக்கலாம் அப்படின்னு நினைக்கலாமா?
இல்லை கிலோ, நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, இந்த கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணுறோம், அது கரெக்டு.
ம்
1000 ரூபாய், ஏன்னா இவங்க பேசாத பேச்சு பேசினாங்க. எடப்பாடி 2500 ரூபாய் கொடுக்கும்போது 5000 ரூபான்லாம் கேட்டாங்க, எடா குடும்பம்லாம் பேசினாங்க. ஆனால் இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு நிதி நிலைமை மோசமாக இருந்ததுன்னா இந்த ஒரு முடிவை திமுக கவர்மெண்ட் எடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுக்கலன்னா அது ரொம்ப கெட்ட பேர் ஆகும்ன்ற புரிதல் வந்து திமுகவுக்கு உண்டு.
ம்.
அவங்க அது விஷயம் தெரியாதவங்க கிடையாது.
சரி.
ஒரு பெரிய கட்சி, 75 ஆண்டு கால கட்சி, 24 25 வருஷமாக பவரில் இருக்காங்க, மக்களோட தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, 25% ஓட்டு, 25%, 25% வாக்குகளை கையில் வைத்திருக்கக்கூடியவர்கள். எல்லா காரியத்தையுமே தேர்தல் வெற்றியை மனசில் வச்சு தான் அவங்க செய்வாங்க. இது கொடுக்கலன்னா எதிராக போவோம், மக்கள் உணர்வு பல்ஸ் நமக்கு எதிராக போகிறதுலாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் அவங்க இந்த முடிவு எடுக்கிறாங்கன்னா நிலைமை மோசமாக இருக்குது. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது கஜானா காலி, திவால், கவர்மெண்ட் திவால். தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் இல்லை, இந்தியாவில் பல மாநிலங்கள் திவாலை நோக்கி போயிட்டு இருக்கு. இந்தியாவில் பல மாநிலங்கள் நிதி மேலாண்மை இல்லாதது, ஊழல், மத்திய அரசோட உதவி இல்லாதது. ஏன்னா எல்லா வரி வகையும் அவன் தூக்கி போட்டான். கோமணத்தை தவிர எல்லாத்தையும் மாநில அரசு கிட்ட இருந்து உருவிட்டான் மத்திய அரசு, எல்லா மாநிலங்கள்கிட்ட இருந்து, including BJP ruled states.
ஆமா. ம்.
So இதில் தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள் இந்த இலவசங்கள், சில இலவசங்கள் தேவையற்றவை. அது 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 ஒரு காரணம் ஃப்ரீ பீஸால்.
ம்.
இதெல்லாம் எங்கே வந்து நிற்குதுன்னா இன்னைக்கு கஜானா காலி. மாதம் மாதம் சம்பளம் கொடுக்கறதே திண்டாடுறாங்க தெரியுமா? நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் தமிழ்நாடு பொருளாதாரத்தை பற்றின நிதி நிலைமை குறித்த அறிவுள்ள மனசாட்சி உள்ள அதிகாரிகளிடம் பேசுனீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, மாதம் மாதம் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதே டிஃபிகல்ட்டாக போயிட்டு இருக்குது.
ம். இல்லை, நானும் கேள்விப்பட்டேன், சில ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. ஒப்பந்ததாரர் ஆசிரியர்களுக்கே சம்பளம் கொடுக்க முடியாம ஒரு சூழ்நிலை இருக்கிறாங்க.
அதுதாங்க இது இப்போ நல்லா கவனம். உங்களுக்கு தெரியும், போக்குவரத்து தொழிலாளர்கள், அரசு ஒப்பந்த ஆசிரியர்கள், தூய்மை பணியாளர், இவங்களுக்கெல்லாம் இருக்க சுச்சுவேஷன் இப்போ அடுத்து எங்கே எலிவேட் ஆகுதுன்னா, ஆக்சுவல் அரசு ஊழியர்கள் இருக்கான்ல, டிபார்ட்மெண்ட்ஸில் இருக்கான்ல, செக்ரட்டேரியட்டில் ஒர்க் பண்ணுறவன், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக உண்மையான அந்த கிளாசிக் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்ன்ற ஸ்டேட்டஸில் இருக்கான்ல, அவங்கள நோக்கி போகுது.
ஆமாம். ம். ம். அரசு ஊழியர்களுக்கே. ம். புரியுது. எம்ப்ளாயிஸ்.
நம்முடைய போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து 2 மாதங்களுக்கு முன்பு நடத்தின அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அவங்க சொன்னது, ஓய்வூதிய பலன்கள் ஒவ்வொரு போக்குவரத்து தொழிலாளிக்கும் அவங்க ரிட்டையர் ஆகிட்டு பல மாதங்கள் கழிச்சு தான் கிடைக்குது. அது ரொம்ப பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ண பிறகு 2023 வரைக்கும் நிலுவைத் தொகை இருந்தவங்களை Stalin கவர்மெண்ட்டு கொடுத்துச்சு.
ம்.
23க்கு பிறகு ரிட்டையர் ஆனவங்களுக்கு இன்னமும் சிக்கல் இருந்துகிட்டு இருக்குது. அப்போ அவங்களோட ஆர்ப்பாட்டத்தில் சொன்னது என்னன்னா, போக்குவரத்து கழகங்கள் தனி, ஆக்சுவல் கவர்மெண்ட் கிடையாது, கார்பரேஷன்ஸில் வருது, இபி மாதிரி போர்டு அது மாதிரி தனியாக வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த போக்குவரத்து கழகங்களில் இருக்கக்கூடிய இந்த நிலைமை, அதாவது ஓய்வு பெற்றா பிஎஃப் கிராஜுவேட்டி எல்லாம் கொடுத்து ஒரு ஹேண்ட்ஷேக் கொடுத்து, ஒரு சின்ன கம்பெனியில் வேலை செஞ்சால் கூட சாயங்காலம் 6 மணிக்கு ஒரு மைசூர் பாகு, ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து, ஒரு பொன்னாடை போத்தி, ஒரு நினைவு பரிசு கொடுத்து கௌரவமாக அவரை ஏற்றி ஒரு காரில் ஏற்றி அனுப்புவாங்கல்ல, அது எதுவுமே கிடையாது.
ஆமாம். ஏதோ ஒரு ஸ்வீட் பாக்ஸு அது மாதிரி கொடுக்கணும். ம்.
அவன் பாட்டு அன்றைக்கி சாயங்காலம் டியூட்டி முடிஞ்சு ஒன்றுமே இல்லை, வெறும் கையோட போகிறான். இது எங்க கவர்மெண்ட்டில் இந்த நிலைமை இப்போ போக்குவரத்து கழகங்கள் இருக்க இந்த நிலைமை விரைவில் அரசு ஊழியர்களுக்கு வரும்னு அவங்க சொன்னாங்க.
ம்.
அதான் உண்மை.
ம்.
இப்போ அதை அப்படியே கேமராவை கட் பண்ணி ஷார்ட்டை இங்கே எடுத்துட்டு வாங்க.
ம்.
தங்கம் தென்னரசு அசம்பிளியில் பேசுகிறார். என்ன பேசுகிறாரு? நிதி நிலைமை மிகவும் நெருக்கடியில் இருப்பதால் 1000 ரூபாய் கொடுக்க முடியலன்றார். அப்பா அந்த ஷார்ட்டையும் ஞாபகப்படுத்துங்க, இந்த ஷார்ட்டையும் நினைவுபடுத்துனீங்கன்னா மூணாவதாக ஒன்று நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம். ம். ம்.
திமுக வந்து ஒரு அரசியல் கட்சி, அது எது செஞ்சாலும் அடுத்த தேர்தலை மனசில் வச்சு, அது ஒரு வருஷம்தான் இருக்குது கிலோ, அடுத்த வருஷம் எலெக்ஷனுக்கு முன்னால நீ இப்ப கொடுக்கலன்னா இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
ஆமாம். இதுல வந்து இன்னும் ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். ம்.
அடுத்த பொங்கலுக்கு கொடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். அடுத்த பொங்கலுக்கு கொடுத்தா கூட இது வந்து உள்ள பதிஞ்சுதான் இருக்கும்.
ம். ம்.
அப்ப இது வந்து உனக்கு வந்து ஒரு பிளாக் மார்க்கு, உனக்கு நெருக்கடின்னு தெரிஞ்சும் நீ இதை செய்யறன்னா உங்ககிட்ட இல்லை. அப்ப நீங்களும் நானும் பேச வேண்டியது, மீடியா பேச வேண்டியது, சிவில் சமூகம் பேச வேண்டியது, தமிழ்நாடு கவர்மெண்டோட உண்மையான நிதி நிலைமை என்ன? தமிழக அரசுடைய நிதி நிலைமை குறித்து ஒரு வெள்ளை அறிக்கையை தங்கம் தென்னரசு வெளியிட வேண்டும். நீங்க 21 ஆட்சிக்கு வந்தோன்னா ரொம்ப பெரிய ஆடம்பரமா, மிகப்பெரிய ஃபேன்ஃபேர்னுவாங்க ஆங்கிலத்தில், பெரிய படாடோபத்தோட அன்றைய நிதியமைச்சர் PTR Palanivel Thiagarajan நிதிநிலை அறிக்கை குறித்த வெள்ளை அறிக்கை வெளியிட்டார். ஞாபகம் இருக்கா?
ஆமா.
எடப்பாடி பீரியடில் 5 வருஷத்துல தமிழ்நாடு நாசமா போச்சு, ஜெயலலிதா இருந்த வரைக்கும் கூட ஓகே, அதுக்கு பிறகு 4.5 வருஷத்துல ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு தமிழ்நாடை சூறையாடிட்டாங்க இப்படிலாம் சொல்லி இவ்வளோ பெரிய அறிக்கை விட்டாரு.
ம். ம். ஆமா.
அது மிகப்பெரிய பேசுபடு பொருளாச்சு.
ம்.
வெள்ளை அறிக்கைனா என்னன்னு அப்பதான் ரொம்ப பேருக்கு தெரிய ஆரம்பிச்சது.
ஆமா.
What is white paper, அது ஏன் ஒயிட் பேப்பர், இவ்வளவுதான் பேசணும் நம்ம.
ம்.
இன்னைக்கு 4 வருஷம் ஆக போகுது. பொங்கலுக்கு முன்னால் 1000 ரூபாய் கொடுக்க முடியல. இதே வாய் தான் 2500 ரூபாய் கொடுத்த எடப்பாடியை பார்த்து 5000 ரூபாய் கொடுன்னு கேட்டுச்சு. இதில் துரைமுருகன் ஓப்பனாக வெந்த பொண்ணில் வேலை பாய்ச்சுறாரு. எலெக்ஷன் வரல அதனால கொடுக்கலன்றாரு.
அதெல்லாம் கொடுக்கல.
அப்போ இதில் நம்ம பேச வேண்டியது என்னன்னா, எல்லாத்தையும் தேர்தல் கணக்கு கொண்டு பார்க்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் 1000 ரூபாயை கொடுக்க மறுக்கிறதுனா அவங்க விரும்பி கொடுக்காம இல்லை, அவங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசை, ஆனால் கொடுக்க முடியல. அப்போனா நம்ம பேச வேண்டியது தமிழக அரசுடைய உண்மையான நிதி நிலை என்ன? கஜானா காலி, தமிழக அரசு திவாலை நோக்கி போகிறதா? இதான் இன்னைக்கு பிரச்சனை. போக்குவரத்து தொழிலாளர்கள் சொல்றான்ல, எங்களுக்கு வந்து ஓய்வூதிய பலன்களை கொடுக்கறதுக்கு ஜனங்க கவர்மெண்ட் வந்து 5 வருஷம் 6 வருஷம் ஆகுது, எங்களை வந்து வெறுங்கையோட வெளியில அனுப்புறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். போக்குவரத்து தொழிலாளி அரசு ஊழியர்களுக்கும் இந்த நிலைமை தான் விரைவில் வரப்போகுதுன்றான். அதை மெய்ப்பிக்கிற மாதிரி தான் இந்த 1000 ரூபாய் கொடுக்காத விஷயத்தை நம்ம பார்க்கணும். நம்ம இதில் கேட்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா கிலோ?
ம்.
அரசாங்கத்தை நோக்கி எதிர்கட்சிகள் கேட்க வேண்டிய விஷயம், தமிழக அரசின் தற்போதைய நிதிநிலை குறித்து மு.க.
ம்.
Stalin அரசு உடனடியாக வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். இன்னைக்கு நிதிநிலை நெருக்கடி அப்படின்னு தங்கம் தென்னரசு சொல்றாருல, அதுல சில கேள்விகள் வருது. எதனால இந்த நிதிநிலை நெருக்கடி? ஒண்ணு, சரி, எப்ப இந்த நிதிநிலை நெருக்கடி சரியா ஆகும், எப்ப இது நார்மல்சி வரும், நீங்க சொல்லுங்க. ஆக்சுவலா நம்ம விவாதிக்க வேண்டிய அரசியல் அதுதான்.
நிச்சயமா.
என்ன சொல்ல போனால் யார் அந்த சாரு சீமான பெரியாரை பற்றி பேசினது, நீட்டெல்லாம் கூட ரெண்டாவது. என்ன கேட்டிங்கன்னா இது எல்லாமே செகண்டரி தான். நிதிநிலை நெருக்கடி தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் நிதிநிலை நெருக்கடியில் இருக்குன்னு நிதியமைச்சரே சொல்றாரு.
ஆமா.
அப்போ இது எப்போ சரியாகும்? உண்மையான பிரச்சனை என்ன? வெள்ளை அறிக்கை வெளியிடுவாரா தங்கம் தென்னரசு?
ம்.
நீங்க பெரிய அளவில் பேச்சு பேசி எடப்பாடி கவர்மெண்ட்ல தமிழ்நாட்டோட நிதி நிலைமை முற்றிலுமாக சிதைக்கப்பட்டது, சூறையாடப்பட்டது, கொள்ளையடிக்கப்பட்டதுன்னு ஒரு பெரிய வார்த்தை ஜாலங்களோட ஒரு ஒயிட் பேப்பரை அசம்பிளியில் ப்ரெசென்ட் பண்ணிங்க. நம்ம எல்லாரும் அதை விவாதிச்சோம். இன்ஃபேக்ட் ஒயிட் பேப்பர்னா என்ன, ஏன் அதுக்கு ஒயிட் பேப்பர்னு பேர் வந்து முதற்கொண்டு அதோட 100 ஆண்டு கால வரலாறை நோண்டி நுங்கு எடுத்து நம்ம எல்லாரும் பேசணும்.
ம்.
இன்றைக்கு நிதிநிலை நெருக்கடியில் இருப்பதால் தான் 1000 ரூபாய் முடியல, கொடுக்க முடியலன்னு தங்கம் தென்னரசு சொல்லும்போது சிவில் சமூகமும் மீடியாவும் தமிழ்நாட்டில் கேட்க வேண்டிய ஒரே கேள்வி, நீங்க நிதிநிலை, தமிழக அரசு நிதிநிலை குறித்து உடனடியாக ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள். எப்போ இந்த நிதிநிலை அறிக்கை, நிதி நிலைமை சரியாகும்? ஏன்னா ஒரு பக்கம் நீங்க இஷ்டத்துக்கு இலவசம் அள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கீங்க.
ம். ஆமா.
கடன் 8 லட்சம் ரூபாய்க்கு 8 லட்சம் கோடிக்கு மேல கடன் ஏறிடுச்சு இல்லையா? உங்களுக்கு நீங்களே திராவிட மாடல் பெருமை பேசுகிறதுல ஒரு அர்த்தமும் இல்லை சார்.
ஆமா.
உங்க வாயால இதெல்லாம் நீங்க சொல்றீங்கன்னும் போது கொடுத்த 1000 ரூபாய் நீ நிறுத்துற, இது வந்து sign of things to come.
பெண்களுக்கு 1000 ரூபாய். ம்.
இது ஒரு பேட் ஓமன், இது ஒரு கெட்ட சகுனம். 1000 ரூபாய் நிறுத்துறத சாதாரணமாக எடுத்துக்காதீங்க, ஒரு கெட்ட சகுனம். 1000 ரூபாய்ன்றது 2 கோடி கார்டுக்கு தான் நீ கொடுக்க போற. ஏன்னா அரிசி கார்டு 2 கோடி கார்டு எவ்வளோ? 2000 எவ்வளோ? 1000 ரூபாய் 2 கோடி கார்டுக்கு 1000 ரூபாய்னு எவ்வளோ? 2000 கோடி. ஒரு 2000 கோடி மட்டும் இல்லையா? இல்லை. இல்லைன்னா அப்போ என்ன நிலைமை? அப்போ அவன் சொல்றதும் போக்குவரத்து தொழிலாளி சொல்றதுதான் உண்மை. அப்போ இன்னும் 2 மாசத்துல, இன்னும் 3 மாசத்துல கஜானா காலி, அரசு ஊழியர் சம்பளத்துக்கு நீங்க கையேந்தி திருவோடு ஏந்த போறீங்களா?
இல்ல, இப்போ மகளிருக்கான 1000 ரூபாய் கொடுக்கறது மாசம் மாசம் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல. இப்போ இதெல்லாம் மிகப்பெரிய அளவுல ஒரு சுமையா வந்து நிக்குதா?
மிகப்பெரிய சுமைங்க. நீங்க கொடுத்த 1000 ரூபாய் வந்து மகளிருக்கான 1000 ரூபாய் அந்த ஸ்கீமே வந்து நம்ம இங்க பேசியிருக்கோம், அந்த நிகழ்ச்சியோட தொடக்கத்துல பேசணும்.
ம். ஆமா.
இது வந்து பொருளாதார ரீதியாக தாக்கு பிடிக்க முடியாத ஸ்கீம்.
ஆமா.
திமுக அரசுக்கு மிகப்பெரிய நிதி நெருக்கடியை உண்டாக்கும். இது இவங்க வாக்குறுதி கொடுத்துட்டாங்கன்னு இவங்க பேசுறாங்க. உண்மையிலேயே இது வந்து என்னை பொறுத்தவரையில் ஒரு தேவையற்ற ஒரு ஸ்கீம். நீ வந்து மதிய உணவு திட்டம் போடு, ஏன்னா படிச்சுட்டு மாணவர்கள் வருவாங்க. பெண்களுக்கு இலவச சைக்கிள் 10ஆம் கிளாஸ் குழந்தைக்கு கொடு, ஏன்னா அது +2 வரைக்கும் படிக்கிறதுக்கு அது உதவும். கல்லூரி கட்டணத்தை கூட குழந்தைகளுக்கு ரத்து பண்ணு, ஏன்னா அது படிப்பா திரும்ப சமூகத்துக்கு வரும். இந்த 1000 ரூபாய் தூக்கி நீ கொடுக்கறது எங்க போகுது? இது ரொம்ப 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 தவறான ஒரு முடிவு. அதுக்கான பலனை இன்னைக்கு அனுபவிக்கிறோம். நீங்க உங்க வாக்கு வங்கிக்குன்னு அதுலயே நீங்க என்ன பண்ணீங்க, எல்லா மகளிருக்குன்னு சொன்னீங்க. யாரு? 2 கோடி
தேர்தல் வாக்குறுதி அப்படிதான் கொடுக்கும்.
2 கோடி ரேஷன் கார்டுக்கு சொன்னீங்க எல்லாருக்கும். அதுக்கு பிறகு வந்தோடனே தகுதி உள்ளவர்னு அதில் 50% கட் பண்ணீங்க. இப்போ 1 கோடி பேருக்கு கிடைக்கலன்றதான் நியூஸ், 1 கோடி பேருக்கு கிடைச்சது நியூஸ் கிடையாது.
ஆமா.
அப்போ உங்களுடைய வாக்கு வங்கிக்கு இந்த மாசம் நீ 1000 கோடி 1000 ரூபாய் அவங்களுக்கு கொடுத்துருக்க, இன்னொருத்தருக்கு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அவங்களுக்கு கிடைச்சிருக்கும்ல, ஏன் அவங்களுக்கு கொடுக்கல?
ஆமா.
அந்த 2000 கோடியை வந்து உன்னால ஏன் வந்து கொடுக்க முடியல? அப்போ உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுடைய வாக்கு வங்கி சம்பந்தப்பட்டதாக போவதால் நீங்க மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை நோக்கி தமிழ்நாட்டை அழைத்து சென்று கொண்டிருக்கிறீர்கள். நான் திரும்பவும் சொல்கிறேன், இதில் வந்து மற்ற எல்லா பிரச்சனையும் விட்டுருங்க. தகுதி உள்ளவங்கன்னு சொல்லிட்டு நீ வந்து கொடுத்த வாக்குறுதியை மீறின, அதுவும் ஆட்சிக்கு வந்து 2 வருஷம் பொறுத்து தான் பண்ண, அதுவே மோசடி, எல்லாம் மோசடி. அதே மாதிரி வந்து நாங்கள் வந்தோன்னா வந்து கல்வி கடன் ரத்து, அது இது, சரி எல்லாத்தையுமே மறந்துருப்பா. இப்போ எல்லாத்தையும் மறந்துரு. இப்போ நம்ம முன்னால் நிற்கக்கூடிய ஒரே கேள்வி, தமிழக அரசின் உண்மையான நிதி நிலைமை என்ன?
சீரியஸான கான்வர்சேஷனை கொண்டு போறது நல்லது. ஆ.
எக்ஸாக்ட்லி கிலோ. இதை நம்ம இதை சீரியஸான கான்வர்சேஷனாக தான் இந்த பிரச்சனையை கொண்டு போனோம். 1000 ரூபாய்க்கு ஸ்டாலின் நிறுத்தினதை வந்து குறை சொல்கிறதோ பாராட்டுறதோ ரெண்டும் வேணாம்.
ம். ம்.
எந்த பிரச்சனை, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
மெய்ப்பொருள் காண்பது.
இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வாக்கு வங்கிக்காக எதையும் செய்யக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல்களுக்கு ஓராண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 1000 ரூபாயை ரேஷன் கடைகளுக்கு கொடுப்பதை நிறுத்துகிறது என்றால் அதனுடைய பாரதூரமான விளைவுகள் தெரியாதவர்கள் அல்ல அவர்கள். அப்படியும் அவர்கள் நிறுத்துகிறார்கள் என்றால் நிலைமை மோசமாக இருக்குது. அதை மந்திரியே சொல்கிறாரு, நிதி நிலைமை நெருக்கடியில் இருக்கிறதுன்னு. சிம்பிள் கொஸ்டின், இந்த நெருக்கடிக்கு யார் காரணம்? இந்த நெருக்கடி எப்போ சரியாகும்? ஆகவே இது குறித்த முழு உண்மைகளை மக்கள் மன்றத்தில் வைக்க ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் தயவு செய்து தமிழக அரசின் தற்போதைய நிதிநிலை குறித்த வெள்ளை அறிக்கையை உடனடியாக வெளியிடுங்கள். ஏன்னா நீங்கள் தான் ஆட்சிக்கு வந்த உடனே எடப்பாடியோட 4.5 ஆண்டுகால ஆட்சி குறித்த வெள்ளை அறிக்கை வெளியிட்டீங்க. இப்போ உங்கள் 4 ஆண்டுகால ஆட்சி பற்றிய வெள்ளை அறிக்கையை வெளியிடுங்க. ஏன்னா இது ரொம்ப தேவை. ஏன்னா உங்கள் மந்திரியா சொல்கிறாரு நிதி நெருக்கடி ரொம்ப மோசமாக இருக்கு.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு நன்றி.
நன்றி சார்.